எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று மார்ச் 6, 2024, கிழமை புதன்கிழமை, மாசி மாதம் 23ஆம் நாள். பெருமாள் இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம். நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. எமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. திதி ஏகாதசி, பிறை தேய்பிறை. இன்று முகூர்த்த நாள் இல்லை. இன்று சர்வ ஏகாதசி. ராசி பலன்: மேஷம் கவலை, ரிஷபம் பரிவு, மிதுனம் கஷ்டம், கடகம் ஓய்வு, சிம்மம் பாசம், கன்னி ஆசை, துலாம் ஆக்கம், விருச்சிகம் தேர்ச்சி, தனுசு முயற்சி, மகரம் உதவி, கும்பம் துன்பம், மீனம் இன்பம். மருத்துவக் குறிப்பு: வேப்பம் பூவுடன் மிளகு, சீரகம் சேர்த்து உண்டுவர பித்தப்பை நோய் குணமாகும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: சரியான உழைப்பே பரிபூரண சுதந்திரம்.